அந்த மூளையிலேயே ஒரு 3 முட்டை கொஞ்சோண்டு சிறுவெங்காயம் போட்டு பரட்டினா படு சூப்பராக இருக்கும்.
ஆ, அது தனி டேஸ்ட்டாக இருக்கும்.
படு சூப்பராக இருக்கும். 3 முட்டை போதும்.
ஆ ஆ ம்.
இவ்வளோ சிறுவெங்காயம், 2-3 மிளவா, வேற எதுவும் வேண்டியது.
சொட்டை காட்டில் கூப்பிட்டு வந்து இன்னைக்கு வறுக்க போகிறோம். என்னன்னா இடமே கிடைக்கலைங்க. நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பிளேஸ் சைடு
இந்த இடம் எங்களுக்கு தாங்க.
என்ன அது சொட்டை காடா?
ஆமாம், ஏன்னா
இங்கே பார்த்தீங்களா, இதுதாங்க நம்ம பையன். எங்கே போனாலும் விரவுலேருந்து எல்லாம் ரெடி பண்ணிடுவான்.
இவருக்கு தான் வேலை.
வீட்டில் கூட இந்த மாதிரி வேலை செஞ்சதில்லை.
இல்லை வீட்டில்
நம்ம பையன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக காதை மட்டும் எடுத்துக்கிட்டான். எதுக்குன்னு தெரில. நல்லா சாப்பிடுவான் நாட்டுக்கு காதை. நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா aattu தலைக்கறி தாங்க பண்ண போகிறோம். எங்கே கறி வாங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம எடப்பாடி பஸ் ஸ்டாண்டில் மார்க்கெட்டில் தாங்க வாங்க வந்திருக்கோம். மார்க்கெட்டில் செந்தில் முருகன் கடை, அந்த அண்ணா கடைக்கு தான் வந்திருக்கோம். ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி தலைக்கறி போட்டதே இல்லை. சரி இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு தலையை ஒரு தலையை வாங்கி இன்றைக்கி வறுவல் போட்டு பார்க்கலாம், தலைக்கறி வேறு லெவலில் இருக்குன்னு சொன்னாங்க. சரி இதை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். வாங்க. மூளையை எடுத்து அதில் போடுவான், நான் தனியாக போட்டு தரேன்.
தனியாக ஒரு இலையை வச்சு தருவேன்.
எப்படியும் அதில் தான் போட்டு வேக அடிக்க போகிறோம்.
அப்படி போடக்கூடாது.
ஆ
நல்லா வெந்துட்டு இருக்குது இல்லை, நல்லா வெந்துட்டு இருக்கிறப்ப அப்புறம் கரெக்டாக அந்த மூளையை போட்டால் அப்படியே வெந்து இதாகி போயிடும்.
ஆமாண்ணா. ஆ ஆ
இல்லை அந்த மூளையிலேயே ஒரு 3 முட்டை கொஞ்சோண்டு சிறுவெங்காயம் போட்டு பரட்டினா படு சூப்பராக இருக்கும்.
ஆ, அது தனி டேஸ்ட்டாக இருக்கும்.
படு சூப்பராக இருக்கும். 3 முட்டை போதும்.
ஆ ஆ ம்.
இவ்வளோ சிறுவெங்காயம், 2-3 மிளவா, வேற எதுவும் வேண்டியது. 3 முட்டை போதும். அப்போ தான் வந்து அந்த மூளைக்கு அந்த வந்து இதாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட் கொடுக்கும்.
அந்த டேஸ்ட்டுக்கு வேறு எதுவுமே இருக்காது.
அது வேணா கரெக்டு தானே.
அந்த முட்டையும் மூளையும் போட்டு அடித்தா
ஆ
இப்போ முட்டை ஒரு விலை இறங்கி தானே போச்சு, 4000 ரூபா தானே.
ம்.
ஒரு 3 வாங்கி ஐயா இதில் போட்டு அப்படியே வெந்து நிற்கும், வேற ஒன்றுமே இல்லை.
அதிலே போட்டு அடிச்சா நாஸ்தி ஆயிரும்.
என்ன வந்துன்னா கொதி வந்தப்ப தூக்கி போட்டு.
பேப்பர் இல்லையாண்ணா?
பேசு.
பேப்பரு
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்லாத ஐயெல்லாம் கொடுத்துட்டு நம்ம
தலைக்கறி வறுவல் தாங்க பண்ண போகிறோம் இந்த வீடியோவில். வாங்க பார்க்கலாம் நம்ம பையன் என்ன பண்ணுறான்னு.
இதை பண்ணுறதுக்காக காடு மேடெல்லாம் அலைஞ்சு ஏதோ ஒரு பக்கம் காட்டுக்கு வந்திருக்கோம். அப்படியே பேக் கேமரா ஆன் பண்ணியா காட்டிடலாம்.
அப்படியே காட்டணும்னா நீங்களே என்னடா இது அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும்.
இங்க பாருங்க,
சொட்டை காட்டில் கூப்பிட்டு வந்து இன்னைக்கு வறுக்க போகிறோம். என்னன்னா இடமே கிடைக்கலைங்க. நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பிளேஸ் சைடு
இந்த இடம் எங்களுக்கு தாங்க.
என்ன அது சொட்டை காடா?
ஆமா, ஏன்னா
வச்சு தெரியுமா? இந்த பக்கம் 500 தென்னை, இந்த பக்கம் 500 வாழை.
ஓகே, அடுப்பு பற்ற வச்சாச்சு. டேய் எண்ணெய் எடுத்துருவா.
சுதி
பார்த்தீங்கன்னா தலைக்கறி செய்யறதுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. ஆனால் கத்தி மட்டும் எதுவுமே எடுத்துகிட்டு வரல.
ஒண்ணு அந்த மாதிரி விரவுக்கு எடுத்துட்டு வாங்க.
எல்லாமே கையிலேயே பண்ண போறோம்.
அதுதான் பார்த்துட்டு இருக்கேன்.
எல்லாமே கையிலேயே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சட்டியில் பிச்சு போட போகிறாங்க.
ஒவ்வொரு பொருளாக போடும்போது என்னென்ன
ஏன் என்ன
சொல்லி சொல்லி போடணும்.
பொருள்னு சொல்கிறோம்.
ரீசன்னா கத்தி எடுத்துட்டு வரல, வேற ஒண்ணும் இல்ல, கத்தி எடுத்துட்டு வரல.
கத்தி எடுத்துகிட்டு வரல. ஆனால் உங்களை வச்சு நல்லா சமைக்கலாம்டா. அவன் பாருங்க சட்டி பாட்டில் சூடாகிட்டு இருக்குது.
ஒரு வேலை
இங்கே எண்ணெய் பிச்சு ஊற்றாமல் அப்படியே பார்த்துட்டு இருக்கிறானுங்க.
ஏ டிசிப்ளின் ஃபர்ஸ்ட்.
டிசிப்ளின் கத்து வேணும். வா,
ஆ ஊற்றிடு.
அப்படி சொன்னா கூட போயிடுவாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 20 ரூபாய்க்கு எண்ணெய் பாக்கெட் வாங்கிட்டு அதை ஊற்றிட்டோம். எண்ணெய் ஊற்ற சொன்னால் என்னமோ தண்ணி மாரி இருக்குது எண்ணெய்.
கொஞ்சம் கோணையா இருக்கு
என்ன கோணையா இருக்குது?
சட்டி.
ஏன்னா எண்ணெயில் கொஞ்சம் ஓட்டை பெருசாக தானே போட வேண்டாம்.
என்ன இல்லையா?
இதில் கவரில்
பாரு கிஷோர்ண்ணா சூப்பர்ண்ணா. எடுத்துட்டு வரேன்.
அவர் எடுங்க, அவருக்கு தான் வேலை.
அவருக்கு பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இதுதான் வேலை. போகிற சைடெல்லாம் இந்த மாதிரி
அவர் பாத்தீங்கன்னா அவர் அண்ணன் ஒரு தம்பி.
அண்ணன் தம்பி மாதிரி இருப்பாங்க. எங்கே போனாலும் என்ன ஒரு சமையல் பண்ணாலும்
கேட்டா
உயிர் வேணுமா? எடுத்துக்கோ.
அண்ணன் தம்பி ஒரே முட்டா தான் ஒரே இடத்துல தான் சுற்றிட்டு இருப்பாங்க.
இருக்கவனா தூக்கு வந்தவனா?
ஆமா
ரைட்டு, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கடுகு.
பேசுறியா? தூக்குவேன். சரிங்க கரண்டி.
இங்கே பாருங்க என்ன பண்ணுறான்னு. வெங்காயத்தை கத்தி எடுத்துட்டு வாடான்னா எடுத்துட்டு வரல. இங்கே பாறையில் வச்சு இங்கே பார்த்தீங்கன்னா கரண்டையில் கட் பண்ணிட்டு இருக்கிறான். என்னென்ன பண்ணுறானோ. ஆனால் சமைக்கிறான்னு சொல்லிட்டு மண்ணள்ளி போட்டு சமைப்பானுங்களாட்டுக்குது.
ஏய் கிளறி விடுறா, கரண்டி குடுறா. டேய்
யாரு தெரியாது.
இங்கே பாருங்க என்னடா பண்ணுறானு. கையிலேயே ஆளு. நமக்கு கத்தியே தேவையில்லடா.
மூஞ்சில தெரிக்கிறா.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இங்கே பார்த்தீங்களா, இதுதாங்க நம்ம பையன் எங்கே போனாலும் விரவுலேருந்து எல்லாம் ரெடி பண்ணிடுவான்.
இவருக்கு தான் வேலை.
வீட்டில் கூட இந்த மாதிரி வேலை செஞ்சதில்லை.
இல்ல வீட்டுல கேஸ்
ஆ கேஸு
வேற நான் தானே ஆபரேட்டர். வேற இது பண்றாங்கடா ஆபரேட்டர்.
ஏ மூளை இருக்கு, மூளை இருக்கு.
ஆபரேட்டர் மூளை கடைச்சி போட்டுறாத.
போட.
எனக்கு தெரியும்ப்பா, ஆப்ரேட்டர் என்ன சொல்றாருன்னு அதுபடி தான் என்னால செய்ய முடியும்.
வீடியோ எல்லாம் பாத்தியாடா தலைக்கறி எப்படி செய்யணும்? சும்மா அடிச்சு விடுறீங்களா? நீங்க பாட்டு கறி செய்யற மாதிரி செய்றீங்களா?
நான் பாட்டில் ஏதோ சிக்கன் கறி செய்கிற மாதிரி செய்கிறோம்.
சரி செய்யுங்க. வெண்ணிலா வெண்ணிலா வெண்ணிலா.
இப்போ பார்த்தீங்கன்னா கறி போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிட வேண்டியதான்.
தண்ணி ஊத்துறா, உள்ள ஊத்துறா,
ஊத்துடா.
ஊத்து. ஏய் உனக்கு ஊத்த தெரியாது.
லைட்டாக ஊற்று, அப்புறம் போதுண்டா போதுண்டா வர்றோம்.
கறி கொதிக்கணும், அதுக்கப்புறம் மசாலா போடணும், எல்லாம் பண்ணணும்.
அட கொறி வேகணும் லைட்டா.
நம்ம தான் சொல்லுங்க சார்.
நம்ம தான் பஸ் வாசனை வாசனை வருது பாத்தியா?
அதை எடு. வேணாண்டா, என்னை எடுக்காதீங்கடா.
என்ன வாசம்?
ஏ பச்சை கறியில என்ன வாசம் வரும்? ஒரு துளி கூட வேகல.
ஏய் வருதுடா.
இது
இப்பதான் போட்டுக்கிறோம். இப்பதான் வாசம் வரும் கொஞ்சம்.
மசாலா, மல்லி மசாலா, மல்லித்தூள்,
மல்லி.
மல்லித்தூள்ரா சொல்லவும் தெரியல ஏன்டா.
மல்லித்தூள்.
இதெல்லாம் கேவலடா டேய், ஏன்டா டேய்
ஏய் மல்லி மல்லி மசாலா, மல்லித்தூள்.
மல்லித்தூள்
ஆ மல்லித்தூள் மசாலா போட்டாச்சு.
மல்லித்தூள் போட.
நெக்ஸ்ட்டு என்ன மசாலா?
மசாலாவா? அது மல்லி பொடினா.
ஆமாம்,
மல்லித்தூள் மல்லி பொடி
பவுடரா?
எல்லாம் ஒன்று தான்டா. டே தூளுன்னா என்னன்னா மசாலான்னா என்ன?
சார் சார் வெந்திரிச்சானு பாரு.
இப்பதான்டா போட்டீங்க. 5 நிமிஷம் கூட அவ்வளோடா.
அதுக்குள்ளே வந்துருச்சாடா.
ஏ வெந்திரிச்சானு பாருங்க சார்.
இதாங்க நம்ம பையன் புத்திங்கிறது.
எப்படிதான் வேகும் பார்த்தாலே தெரியுது, பச்சை.
பார்த்தாலே தெரியுது இப்பதான் போட்டதுன்னு.
இங்கே சமைக்கிற இடத்த பாருங்க எப்படின்னு
பார்த்தாலே தெரிகிறது மண்ணா.
தெரிகிறது தெரிகிறது
தெரிகிறதா?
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 ஆ
டேய் மெதுவா போடுற, அதுல ஒண்ணு போயிரு போதுற மண்ணு.
ஏய் எச்சே போயிருச்சு.
ஏய் கள்ளத்தினால செய்யற மாதிரி வயசு.
எச்சியா போயிருச்சான். நான் வந்தான்.
நான் இருக்கல கேமராமேன்.
ஏய் பைத்தியக்காரா,
என்னடா நண்பனோட வச்சு திங்க மாட்டியா?
வாயில் கடிச்சா இதே போட்டான். வெங்காயம் வாயில் கடிச்சு போட்டான்.
வெங்காயத்தையும் அப்படிதான்டா போட்டோம்.
சாப்பிடுங்க.
பல்லவனுக்கு பல்லு மாயுதம்.
திங்கெல்லாம் ஓடுறாங்க, தின்னுக்கிறோம்.
என்னதுக்கு வல்லவனுக்கு பல்லு மாயுதமா?
ஆ
புல்லும் ஆயிடும்.
சரி ரமேஷ் ஜோ பார்க்க போனா சீக்கிரம் பண்ணுங்க.
ரம்யா ஜோ ரம்யா ஜோங்கிறா. என்னத்தடா ரம்யா ஜோ?
யாரா ரம்யா ஜோனா?
ரம்யாஜ தெரியாதா?
என்ன நீங்க டிஎம்சி படிக்கிற இது கூட தெரியாம
டிஎன்பிசிக்கு ரம்யா என்னடா இருக்குது?
போன
ஒரு குரூப் 2 ஆபீசர் வந்து நீ இங்க வந்து இப்படி வர வரத்தா எங்க மனசெல்லாம் என்ன வெளிக்கும். எடு கம்முனு போய் உட்காரு.
ஏய் எல்லாத்தையும் கற்றுக்கணும்டா. ஏங்க சார், படித்தா மட்டும் போதாது, கைத்தொழிலிருந்து எல்லாமே கற்றுக்கணும்.
கைத்தொழில்ன்றது கத்துக்கணும்.
ஆயிரும்.
இப்பதானே வாசனையே வருது.
அதுக்கு குடிக்கிறது இருந்திருக்கிறோம்.
அரை மணி நேரம் நீ ஒரு ஆள் சொல்லிட்டு இருக்கிற வாசம் வருது.
ஆனால் தலைக்கறி வேகிறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும்.
சுரேஷ், எண்ணெய் ஊத்துனதுல இருந்து வாசம் வருதுங்கிறாம.
எந்த வாசமும் எனக்கு வரல.
எண்ணெய் ஊற்றினா வாசம் இருக்கிறான், கடுகு போட்டால் வாசனை இருக்கிறான்.
என்னடா பொங்கு வருது?
சூர்ணா முள்ளு இல்லைண்ணா.
சரி எல்லாத்தையும் போடு.
ஏன்டா உனக்கு தெரியலன்னா கம்மியா இருக்க வேண்டியதான்டா. ஏன்டா இப்படி பண்ற?
மசாலா கொஞ்சம் வேக விட்டு அப்புறம் தான் தண்ணி ஊற்றணும்.
எண்ணெயும் ஊத்துறது தண்ணியும் ஊத்துறது.
தண்ணி பூரா ஊற்றிட்டு மசாலா போடுறீங்க.
சுண்டிருச்சு புறா.
அவன்லாம் செல்லு
அதுக்குதான் சார் நீ வந்து முன்னாடி நின்று பண்ணியிருந்தா பண்ணியிருக்கலாம்.
அப்புறம் ஏன் இழிச்சிருக்க முடியாது?
சரியா?
கிளவியாட்ட குறை மட்டும் சொல்லு.
கிளவியாட்டமா
பாவனா குரூப் 4
என்ன அது ஏன்டா இழுக்கிறீங்க?
குரூப் 2
எப்போ பார்த்தாலும் பரிச்சையிலே வெளியே பேசாதுன்னு எப்போ பார்த்தாலும் நாங்கள் சொல்லி சொல்லி இது சொல்லுங்க.
ஏன்னா வருங்கால ஆபீசரை பார்த்து
கொட்டிட்டியா?
நான் இல்லைண்ணா, சீரியஸா ஒரு ஆபீசரு.
கையில வச்சிருந்தது
மஞ்சள் தூள் பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க லாஸ்ட்டாக போடுறானுங்க.
போட்டுரு எல்லாத்தையும்.
ஏ லைட்டா போடு.
எங்க மஞ்சத்தூள் காணோம்?
ஏ லைட்டா போடு, அதில் இருக்கு.
இது இருக்கா? சரி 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 சரி.
ஏ லைட்டா போடு. வாசடி
ஏன்டா
இல்ல இருந்ததே கொஞ்சம் தானா?
இருக்கிறதே கொஞ்சம் தான்டா.
அவன் கீழே ஊற்றி போட்டான்.
போதும் போதும் போதும்.
எங்க போதும்?
எங்கடா முழுவே இல்லடா.
போடவே இல்லாம
வாசனை வருது.
ஏய் தலைக்கறி வாசம் அடிக்க உண்மையால அடிக்குதுடா.
கணபதி பாத்ரூம்னா வேணாத்துல வந்துடும் நமக்கு.
டேய் போதும், டேய் போதும்டா. ரொம்ப வாசடிக்குண்டா அது.
இதெல்லாம் இருக்குது தலைக்கறிக்கு.
ஆ போடு போடு போடலாம் போடலாம்டா.
போடுறேன் கரெக்டா இருக்குடா, போடுறா
உப்பு அது தூள் உப்பு தான்டா.
ஏ
போடுறா எல்லாத்தையும் சரியா போயிடும்.
போடுறா கரெக்டாக்குண்டா.
போதும்டா.
அவ்வளோதான் விட்டுரு, இதுக்கு மேலே போடாது.
நான் உப்பு யாருன்னு எடுத்துட்டு போறது? வீட்டுக்காச்சும் எடுத்துட்டு போட்டா?
போடு, நான் வந்து போடுறேன்.
ஆ
ஏ வேண்டாம், கசக்கும்.
உன் பாரு கருவேப்பிலை எடுத்து போறாங்க அந்த உப்பை.
ஏன்னா ஒரு 10 ரூபா உப்பு நீ கரெக்டாக போடு எடுத்து.
வீட்டு கொண்டு போறேன்டா, உனக்கு என்னடா?
ஏய் நான் எடுத்துட்டு போறேன் உப்பு.
இங்கே பாருங்க உப்புக்கே சண்டை போடுறானுங்க.
யாரும் கொண்டு போக கூடாது.
ஏடா 10 ரூபா இவனும் எடுத்துட்டு போடணும் சரிம்மா.
எடுத்துட்டு போட்டோம். வா வா, தீந்து போச்சு வா.
இது என்ன மட்டனு?
என்ன இது? என்ன மட்டனும் இப்பதானா?
மட்டன் மசாலாவா?
இப்பதானா
வாசம் வருதே. கசப்பு இருக்கிற கறியே.
ஏய் இத போடாதீங்கடா.
இங்க ஒருத்தவன் இவன் போடலாம்டா போடலாம்டா போடுறான்
ஏ இதுதான்பா நல்லா இருக்கு. இது மல்லித்தூள்.
இவன்.
மல்லித்தூள் எவ்வளோக்கு எவ்வளோ மல்லித்தூளும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் எவ்வளோக்கு எவ்வளோக்கு அதிகமாக போகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு தான் டேஸ்ட் வரும்.
மல்லி பூ
இங்கே பார்த்தீங்கன்னா என்னன்னா அங்கே கலரே வரமாட்டேங்குன்னு சொல்லிட்டு மல்லித்தூள்லேருந்து எல்லாத்தையும் அள்ளி அள்ளி போட்டு இருக்கிறாங்க. இதான்டா
எந்திரிச்சா
அதான்டா பாத்துட்டு இருக்கேன்.
எந்த மாதிரி தெரியலையே.
எடுத்து சாடு பாரு.
சத்தியமே வெந்திருக்காது, மனசாட்சி தெரியும்.
வெந்திருக்காதடா வெந்திருக்காதடா.
ஆட்டுக்கறி பத்தி எனக்கு தெரியும். இன்னும் இவ்வளவு நேரம்
வெந்துருச்சா?
வேகல.
என்னதான் தள்ளிக்கணும் வேகணும். இன்னும் தெரியாதா? சும்மா அடிச்சுட்டாங்க.
ஒரு பீஸ் எடுத்து தின்னு பாரு, வெஞ்சன் தெரியும்.
அவன் சின்னதா சொல்லிட்டான் உனக்கு.
ஆடு நம்ம பையன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக காதை மட்டும் எடுத்துக்கிட்டான்.
நான் சரி வேகம்டா விடுங்கடா.
எதுக்குன்னு தெரில, நல்லா சாப்பிடுவான் நாட்டுக்கு காதை.
காதுல கறி வந்துருச்சு இல்லைன்னு பாக்குறேன், வேற ஒன்றும் இல்லை.
அது எப்படி கரெக்டாக காதை மட்டும் எடுக்கிற?
என்னடா
பேர் பார்த்தீங்கன்னா ஆட்டோட காது சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி தாங்க அந்த பையன் ஆட்டோட காது எனக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு எடுத்து சாப்பிட்றான்.
வேகலை வேகலை, ஆனா இருந்தாலும் டேஸ்ட் நல்லா இருக்குது.
வேகல அவனே சொல்றான். அப்படி சொல்லு, வேகல இன்னும்.
வேகாதது எப்படி டேஸ்ட் நல்லா இருக்கும்?
அவ்வளோதாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லா மசாலாவும் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மல்லித்தழை மட்டும் போட்டு அப்படியே தனியாக எடுத்து வச்சிட வேண்டியதான். வேறு லெவலில் இருக்குங்க கறி. பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைமாக அந்த தலைக்கறி பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா நிறையா வீடியோவில் பார்த்துட்டோம், விதவிதமாக பண்ணி பார்த்துட்டோம்.
30 ரூபா பெட்ரோல் இருக்கிறதுங்கடா. நான் வீட்டுக்கே போறேங்க. பைத்தியக்காரன் கூப்பிடு நசுங்காம பாத்துக்கிறாரு.
போச்சு, இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது.
சாப்பிட்டு பாரு.
சரி சாப்பிட்டு போடுறான் வீட்டுக்கு போய்.
15 minutes later.
இறக்க போகிறான் நம்ம பையன் பார்த்தோன்னா
சரி எப்படி கை கொடு.
கறி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வெந்துருச்சு நல்லா.
டேஸ்ட் பாக்குறது.
இன்னைக்கு ஒரு புட்டி
எல்லாரும் வாங்க. வேற இடத்துக்கா
எடுத்துக்கோ, எனக்கு சின்ன பீஸா கொடு.
சுடுவேன்.
டேஸ்ட்டு நல்லா இருக்குதானே?
தலைக்காரி எப்படி செஞ்சாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
அது வேணா உண்மை தான்.
டேஸ்ட் நல்லா தானே இருக்குது.
நல்லா இருக்கும்.
பாரு, அதுதான் வீடியோ.
தலை யார மாட்டான்னு சொன்னீங்க.
பேக் கேமரா எடுக்கணும்.
கொண்டு வாசம் மாதிரி கொண்டு வாசம்.
இது எடுக்கிற நீ என்ன கொன்னே போடுவேன்.
ஆ சாப்பிட்றா.
கண்ணு
கறி பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. தலைக்கறி நல்லா வெந்துருச்சு. என்னன்னா சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா அப்படி கறி தனித்தனியாக பிரியுது, அந்த அளவுக்கு வெந்துருச்சு.
தலைக்கறியில் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலும்பு மட்டும் நிறையா இருக்கும்.
வீடியோக்காக இல்லை, எனக்கே
அதில் ஒன்று என்னன்னா ஒரு மூளை ஒன்று வரும். அதானே, அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. வெறும் எலும்பு மட்டும்தான் இருக்குது. ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்குது. Gravy வச்ச மாதிரி சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு.
இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை புதுசாக யாராவது வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அதே மாதிரி உங்கள் friends எல்லாருக்கும் அப்படியே ஷேர் பண்ணி விட்டுருங்க.